வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? நான் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்னால் விளையாட்டு இந்த வீட்டை அப்படியே எட்டி பார்க்குறேன் பாருங்க. ஹேய், நீ சொல்கிறேன்னா வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே முழிக்கிறான். பார்த்தேன் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் என்னாலும் டக்குன்னு இப்படி திரும்பி பார்ப்போம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. பர்ட் பர்டில் காமிச்சிடுறேன். பையன் பேர் என்ன, கொஞ்சம் வளர்ந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் ஏழு மாதம் தான் ஆகுது, எட்டு மாதம் ஆகுது. காய்படா, அவன் கூட இவ்வளோ நேரம் விளையாண்டு இருந்தேன். ஓகே, இன்றைக்கி சாட்டர்டே. என்ன லஞ்ச் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? எங்கள் வீட்டில் ஒரு வித்தியாசமான லஞ்சு, வித்தியாசமாக இருக்கும். அது கம்பெனி முத்திரை அப்படி கூட சொல்லலாம். இன்றைக்கி என்னென்னா லஞ்சு காமிட்டுங்களா? திட்டக்கூடாது, ஏன்னா பையன் எழுந்திரிச்சு லேட்டு. நானே இன்னும் சாப்பிடல. காலைல மாவு இருந்துச்சு, தம்பி தோசை ஊற்றி கொடுத்துட்டேன், அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். மாத்திரைலாம் கொடுத்துட்டு இருமல் மருந்து கொடுத்துட்டு படுத்துன்னு இருக்கான். கொஞ்சம் பரவாயில்ல. சரி, மத்தியானம் எனக்கு சாப்பாடே வேணாம்டா, கடுப்பாக இருக்குது. டெய்லி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு பையனை தான் சொன்னான், மம்மி சாப்பாடே வேணான்ட்டான். இல்லை அப்புறம் நீ என்ன தெரியுமா சாப்பாடு நம்ம வீட்டில் இன்றைக்கி சேட்டி எல்லாத்தையும் ஏ கீழே விழ போகிறான்.
ஆ செஞ்சிட்டேங்க, செஞ்சிட்டேன். இது ஆ, பூரி மட்டும் போட போறேன்.
ரவுடி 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 ரவுடி. நான் எனக்கு காமி என்ன காஞ்சின்னு இருக்கான்.
எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு.
இதோ போட்டு தாத்தம்மாய் விற்க அப்படியே.
ஆ ஹாய்ப்பா. ஆ ஓகே.
Right, okay. வீட்டில் சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க, எதுவுமே கிடையாது. இன்றைக்கி நம்ம வீட்டில் காமிக்கிறேன் பாருங்க. இன்றைக்கி மத்தியானம் டைரெக்டாக காலை டிஃபன்லாம் பண்ணல. இன்றைக்கி மத்தியானம் பூரி விசிறு காய்க்கிறேன்.
பூரி, உருளைக்கிழங்கு, தால்.
இதுவா
ஆ தால் அது.
பூரி தால் உருளைக்கிழங்கு இருக்கு.
உருளைக்கிழங்கு மசாலா.
கோசை
இந்த கல்ல சேசம்.
இருங்க தேடணும். நம்ம வீட்டிலலாம் தேனா தான் கிடைக்கும். இது நேற்று நைட்டு காரக்குழம்பு, தண்ணி,
ஹாட் பாக்ஸ்.
ஆ உருளைக்கிழங்கு மசாலா. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். இன்றைக்கி பூரியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. பூரி எல்லாருக்கும் பிடிக்கும்ல?
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். சாப்பிட்ட அப்புறம் திணறும். எங்கள் மருமகளை ரொம்ப பிடிக்குமா, நல்லா சாப்பிட்றலாம். அப்புறம் ஜீரணம் ஆகிறது கஷ்டம். அது ஒரு கோக் பெப்சி சாப்பிட்டா
அது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக டின்னராக இல்லாமல் லஞ்சாக சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஜீரணம் ஆகும் நம்மளுக்கு.
இப்போ காலையில் ஒன்றும் சாப்பிட டைரெக்டாக நான் பூரி தான் சாப்பிட போகிறேன்ல.
ஆமாம்.
Right, okay. வீட்டில் பூரி கிழங்கு, அப்புறம் வந்து தால்.
ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு எப்பவும் செஞ்சு செஞ்சு சீர் விருப்பச்சிச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது சொல்லிட்டு கலந்து எதுவுமே சாப்பிடல. யாருமே லேட்டாக எழுந்திரிச்சாங்க. தம்பிக்கு மட்டும் தோசை சுட்டு கொடுத்துட்டேன். இப்போ அவனுக்கும் பூரி கிழங்கு தரலாமா போய் கேட்பேன் என்னடா வேணும்ன்ட்டு. பூரிங்க தான் சாப்பிடணும், இல்லாட்டி மா இட்லி ஊற்றி கொடுத்துருவேன், இல்லாட்டி தோசை ஊற்றி கொடுத்துருவேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இருங்க, ஆயிடுச்சா?
ஆ வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். மருமக தான் பூரி சொல்கிறாங்க. திரட்டினது யாரு?
நான் தான்.
ஓ, எல்லாம் அவங்க. பூரி கிழங்கு செஞ்சது, கிழங்கு செஞ்சது, தால்.
அம்மா. அம்மா.
ஓ, அதெல்லாம் செஞ்சுட்டாங்களா? இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான நல்லா செய்கிறதா சுடுறதா நீங்களும் சொல்லுங்கள். மருமக சுட்டுன்னு இருக்காங்க. கிழங்கு சொக்கறேன்
கிழங்கு வச்சுட்டு வரேன். இதுல இது இது சாப்பிட்ருங்க.
வேணாம் வேணாம்,
கிழங்கு நான் வச்சுட்டு வரேன்.
சொக்கற தாலும். வாங்க சாப்பிடலாம். எட்டி விட்றான் பாருங்க. வா, ஏய் பட்டுமா. வாங்க, நம்ம வீட்டில் பூரி கிழங்கு தால் லஞ்சே தானி. ரைட், ஓகே. பக்கம் என்ன காய்பிடா புடிச்சி குட்டி. உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துருக்கேன்.
ஆ ஆமாம் சார். நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார். கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். இங்கே பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? ரைட்டு, சந்தோஷம்.
Thank you. ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா இருக்கும்.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார்.
ஆ சரி
என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக. ஆ thank you.
On the way to Canada. ஏய், ஏதோ வருதுடா. டியூட்டி ஃப்ரீ அமெரிக்காஸ் அங்கே இருக்கும் washroom.
இங்கே போய்க்கலாம்.
Right, Canada bridge to Canada. U S and கனடாவோட border. இந்த பிரிட்ஜை தாண்டி அந்த சைடு கனடா. சும்மா ஒரு டோல் மாதிரி இருக்கு, அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து எல்லாம் காமிக்கணும், பாஸ்போர்ட்டு அது இது எல்லாம். சூப்பர்லடா.
நான் எடுத்துட்டேன்.
கனடா ஃப்ளாக், கனடா போட்டிருக்கு பாருங்க. Canada Canada border.